நான் ஒரு சிந்து காவடி சிந்து, ராகம் புரியவில்லை, உள்ள சோகம் தெரியவில்லை. தந்தை இருந்தும் தாயும் இருந்தும் சொந்தம் எதுவும் இல்லை, அது சொல்ல தெரியவில்லை. இல்லாத உறவுக்கு என்னென்ன பேரோ, நாடோடி பாட்டுக்கு தாய் தந்தை யாரோ. இல்லாத உறவுக்கு என்னென்ன பேரோ, நாடோடி பாட்டுக்கு தாய் தந்தை யாரோ. வைரம் சார், லைவ்ல தொடர்ந்து பாட்டு படிச்சீங்கன்னா காப்பிரைட் வந்துரும்னு சொல்கிறாங்க, உண்மையா? அப்படியா? பாட்டு வந்து ப்ளே பண்ணாதான் காப்பிரைட் வரும்னு நினைக்கிறேன். அந்த ப்ளே பண்ணுற ஆடியோ சவுண்டு அந்த மாதிரி மியூசிக் அதெல்லாம் கேட்டாக்கா காப்பிரைட் வரும். பட் பாடினா காப்பிரைட் வருமான்னு தெரியல. நான் இப்போ தான் கொஞ்ச நாளாக தான் லைவ் போடுறேன். ஒரு 4-5 லைவ் தான் போட்டிருப்பேன். அதனால் எனக்கு இது வரைக்கும் காப்பிரைட் வரல. ஆனால் நான் எல்லா லைவ்லேயும் பாடியிருக்கேன். காப்பிரைட் எதுவும் இன்னும் வரல வைரம் சார். அப்படி வந்தால் சொல்கிறேன். நம்ம லைவ் வாட்ச் பண்ணுறவங்க லைக் போடுங்க. உங்களுக்கு பிடிச்ச பாட்டை கமெண்ட்டில் போடுங்க. ஜோசப் இல்லைன்னு சொல்லிருக்கீங்க, என்ன இல்லைன்னு தெரியல. ஜோசப் என்ன இல்லைன்னு சொல்லியிருக்கீங்க? நம்ம லைவ் வாட்ச் பண்ணுறவங்க லைக் போடுங்க, மெசேஜ் போடுங்க. Welcome to our channel. Live watch பண்ணுறவங்க லைக் போடுங்க. காப்பிரைட் வராது. ஓ, காப்பிரைட் வராதுன்னு சொல்கிறீங்களா ஜோசப்? நம்ம பாடினா காப்பிரைட் வராது. ஆனால் சாங் ஏதாவது சைடில் ப்ளே ஆகுது அப்படின்னாக்கா காப்பிரைட் வரும்னு நினைக்கிறேன். அது ட்ரை பண்ணி பார்த்ததில்லை நான், அதனால் தெரியல சரியா அதை பற்றி. Welcome to our channel. Live watch பண்ணுறவங்க லைக் போடுங்க. உங்களுக்கு பிடிச்ச சாங்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வைரம் சார், ஆறும் அது ஆழமில்லை, அது சேரும் கடலும் ஆழமில்லை. ஆழம் எது ஐயா, பொம்பளை மனசு தாயா. இந்த பாட்டையும் படி படி படிச்சிருந்தேன். நீங்கள் பாடினீங்களா அந்த பாட்டு? அந்த பாட்டு நீங்கள் பாடினீங்களா வைரம் சார்? இல்லை நான் பாடணுமா? நம்ம லைவ் வாட்ச் பண்ணுறவங்க லைக் போடுங்க. ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலுக்கு வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோஸ்லாம் பாருங்கள், ப்ளேலிஸ்ட் பாருங்கள், ஷார்ட்ஸ் வீடியோஸ், ஃபன்னி வீடியோஸ்லாம் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஆறும் அது ஆழம் இல்லை, அது சேரும் கடலும் ஆழம் இல்லை. ஆழம் அது ஐயா, அந்த பொம்பளை மனசுதாய்யா. ஆழம் அது ஐயா, அந்த பொம்பளை மனசுதாயா. அடி அம்மாடி, அதன் ஆழம் பார்த்ததாரு. அடியாத்தாடி, அதை பார்த்த பேரு கூறு நீ. வைரம், எனக்கு காப்பிரைட் பற்றி தெரியாது. எல்லாரும் சொல்கிறாங்க, அதை வச்சு நானும் சொல்கிறேன். எங்களுக்கும் காப்பிரைட் பற்றி தெரியாது. நாங்களும் இப்போ தான் யூடியூப்பில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கற்றுக்குறோம் அனுபவ ரீதியாக. நன்றி. வேறு உங்களுக்கு வேறு ஏதாவது தெரிஞ்சது இருந்தால் சொல்லுங்கள், அது நான் ஃபாலோ பண்ணிக்கிறேன் வைரம் சார். நாங்களும் புதுசு தான் யூடியூப்க்கு. நாங்கள் லைவ்லாம் போட்டதில்லை. இது எனக்கு ஒரு 4வது லைவ் அந்த மாதிரி தான் இருக்கும்.